அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது, கூடவே நமக்கு பிரதோஷமும் இருக்குது. வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் பணம் சேர்வதற்கும் கடன் பிரச்சனை தீர்வதற்கும் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். அதுவும் பிரதோஷ நேரத்தில் கடன் தீர்வதற்காகவும் கஷ்டங்கள் தீர்வதற்காகவும் நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது அது நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். பிரதோஷ வேலைங்கிறது மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரம். அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய மிளகு பரிகாரம் குறித்து நம்ம சேனலில் காலையிலேயே ஒரு வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அடுத்ததாக ஆஃபீஸில் இருந்தாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். யார் ஒருத்தங்க அந்த வார்த்தையை சொன்னாலுமே அவங்க வாழ்க்கையை வந்து மேஜிக் போட்ட மாதிரி மாறும் அப்படின்னு சொல்லலாம். மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நாளைக்கு நமக்கு செப்டம்பர் மாதத்தின் இருபதாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் நான்காம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. பொதுவாக சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாளாக கருதப்படுது. இது பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நாலு சனிக்கிழமையாக இருந்தாலும் சரி அஞ்சு சனிக்கிழமையாக இருந்தாலும் தனி சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். அதுவும் இது முதல் சனிக்கிழமையாக இருக்கிறதுனால இன்னும் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சாதாரணமான நாட்கள்லேயே நம்ம சனிக்கிழமை நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கடன்கள் இதெல்லாம் வந்து தீரும்னு சொல்லுவாங்க. அப்படி மற்ற சனிக்கிழமையில் இருக்கலைன்னா கூட புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் நம்ம ஒரு பொழுதாவது விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது சகல செல்வங்களும் நம்ம தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எங்கே பெருமாள் வழிபாடு செய்கிறாங்களோ அங்கே கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயாரும் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாளைய நாளில் ஒரு நேர உணவாவது நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம் குறித்து பார்த்தலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு ஒரு பொருள் தான் வந்து தேவைப்படுது. அந்த ஒரு பொருள் இல்லை அப்படின்னா நீங்கள் போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் முன்கூட்டி இந்த பதிவு வந்து போடுறேன். இந்த ஒரு பொருளை வச்சு தான் நம்ம ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து செய்ய போகிறோம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா அற்புதமான பலன் தரக்கூடிய பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. பண தேவை பூர்த்தியாகணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் செய்யலாம். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். சனிக்கிழமை நாள்னு பொதுவாக எடுத்துகிட்டு எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. ஆனால் ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சனிக்கிழமை நாளில் ராகு காலம் அப்படிங்கிறது காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது, யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு. இது ரெண்டு ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் இதை செய்யுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் தான் நமக்கு தேவைப்படுது. நம்ம செய்ய போகிற இந்த ரெண்டு விதமான பரிகாரத்துக்குமே நமக்கு பச்சை கற்பூரம் மட்டும்தான் தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரங்கிறது அதிகப்படியான நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்த்தும், அது மட்டும் இல்லாமல் பணவரவையும் அதிகப்படுத்தி தரும். பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள்னு பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரத்தை வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் பழைய வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கிறேன், புரட்டாசி மாதம் முழுக்கவாவது பச்சை கற்பூரம் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, குறைஞ்சிருந்ததுன்னா திரும்ப வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்கன்ட்டு. சரிங்களா? நீங்கள் இன்னும் வந்து வாங்காமல் இருந்தீங்கன்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்தியாவது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். அடுத்தது இது கூட நம்ம ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று வந்து வைக்கணும். ஏன்னா பணவரவுக்காகத்தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். அதனால் ஒரு ரூபாய் காசு எடுத்துக்கோங்க. அதை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு இந்த பச்சை கற்பூரத்தை கூட வச்சுக்கோங்க. இப்போது இதை ரெண்டையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு துணி வந்து தேவைப்படுது. பச்சை நிற துணி, மஞ்சள் நிற துணி, சிவப்பு நிற துணின்னு எந்த கலரில் வேணாலும் நீங்கள் துணி வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு சதுர வடிவில் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த பச்சை கற்பூரத்தையும் இந்த ஒரு ரூபாய் காசையும் வச்சு சின்னதாக ஒரு முடிச்சு மாதிரி வந்து நீங்கள் கட்டிக்கோங்க. இப்போ இந்த முடிச்சியை உங்களுடைய வீட்டில் நிலைவாசல் படிக்கு உள்புறம், அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து கதவு இப்படி திறக்கிறோம் இல்லையா, இப்போ அந்த உள்புறத்தில், அதாவது இந்த பச்சை கற்பூரம் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், வெளியில் இல்லை. சரிங்களா? நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். இந்த மாதிரி உள்புறத்தில் ஏற்கனவே பரிகாரத்துக்குன்ட்டு நீங்கள் ஏதாவது ஆணியெல்லாம் அடித்து வச்சுருந்தீங்கங்கும்போது அதில் இதை வந்து கட்டி வச்சுருங்க. அந்த மாதிரி எதுவுமே உங்கள் வீட்டில் இல்லைங்கும்போது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹூக்கு மாதிரியெல்லாம் வந்து விற்கிறாங்க. ஜஸ்ட்டு நம்ம அந்த ஸ்டிக்கரை பிச்சுட்டு செவுத்துல வச்சு அழுத்தினோம்னாவே ஒட்டிக்கும். அந்த மாதிரி ஹூக்கு வாங்கி இந்த நிலைவாசல் கதவுனுடைய செவுத்து பகுதியில் அங்கே வந்துட்டு நீங்கள் இதை ஒட்டி விட்டுட்டு அதில் வந்து இந்த முடிச்சியை மாட்டி விட்டுருங்க. மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன், நிலைவாசல் கதவுக்கு வெளியிலே கிடையாது, உள்புறம். சரிங்களா? நம்ம ஹாலுக்குள்ளே தான் நம்ம இதை வந்துட்டு மாட்டணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெரிய துண்டு பச்சை கற்பூரத்தையே நீங்கள் எடுத்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது சிறப்பு. ஏன்னா இது கரையிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். அது வரைக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ள நம்மளுடைய வீடு நல்ல நறுமணம் மிகுந்ததாக இருக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் வந்து பெருகும். சரிங்களா? இப்போ இது வந்து முதல் பரிகாரம், பச்சை கற்பூரத்தை வச்சு செய்யக்கூடியது. அடுத்தது இன்னொரு பரிகாரம், அதுக்கும் நமக்கு இதே பச்சை கற்பூரம் தான் தேவைப்படுது. இப்போ இதை வந்து ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய நிலைவாசல் கதவுக்கு வெளிப்புறம் வந்து போய்க்கோங்க. அதாவது கதவினுடைய வெளிப்புறம், நம்ம வெளியிலேருந்து உள்ளே என்ட்ராகிறோம் இல்லையா, அந்த இடத்துல நடுவில் நீங்கள் நல்லா வந்து ஒரு துணியை வச்சு தொடச்சி விட்டுருங்க. வீட்டில் ரோஸ் வாட்டர் இருந்துச்சுன்னா அந்த ரோஸ் வாட்டரை நீங்கள் ஏதாவது ஒரு துணியில் தொட்டு கூட அந்த இடத்த வந்துட்டு க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள். இது வந்து அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பல். மேலும் இது பார்த்திங்கன்னா பெருமாளுக்குன்ட்டு வந்து நம்ம நாமம் வந்து போடுவோம் இல்லையா, அதனுடைய அமைப்பிலேயே இந்த சிம்பல் வந்து இருக்கும். அதனால தான் இந்த சிம்பலை வந்துட்டு நான் கதவுல வந்துட்டு வரைய சொல்கிறேன். நல்லா நீங்கள் அப்படியே வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி நாம் இந்த சிம்பலை கதவுல வரைஞ்சிருக்கிறதுனால இது வந்து வரைஞ்சிருக்கிறதே யார் கண்ணுக்கும் தெரியாது. அது டார்க் கலர் கதவாக இருந்தாலும் சரி, லைட் கலர் கதவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக யாருடைய கண்ணுக்குமே வந்து தெரியாது. ஆனால் வரைஞ்சா நமக்கு தெரியும், இதை வரைஞ்சிருக்கிறோங்கிறது பிரபஞ்சத்துக்கு தெரியும். சரிங்களா? அதனால் நீங்கள் இதை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. மீதி கச் பச்சை கற்பூரம் இருந்துச்சுன்னா அது நீங்கள் எப்பவும் போல் பர்ஸில் போடுறதோ இல்லை பீரோவில் போடுறதோ நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இது வந்து இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் நமக்கு பணவரவு வரணும் அப்படின்னு இருக்குதோ அங்கிருந்தெல்லாம் ஃபாஸ்ட்டாக நம்மளை தேடி பணம் வர செய்யும். மணி பிளாக்கேஜஸ், அதாவது பண வரவில் ஏதாவது தடைகள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து எறிஞ்சு நம்ம வீட்டுக்குள்ளே அந்த செல்வத்தை வந்து கொண்டு வந்து சேர்த்தும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் ரெண்டு விதமான பரிகாரங்களையும் நம்ம நிலைவாசல்லையே வந்துட்டு செஞ்சுருக்கோம். சரி, இப்போது இந்த முடிச்சு மாதிரி கட்டி வச்சோம் இல்லையா, அது வந்து எத்தனை நாள் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பெரிய துண்டாக வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது ஒரு மாதம் வரைக்குமே இது வந்து கரையாமல் இருக்கும். ரொம்ப சின்னதாக கட்டியிருந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்குள்ளாரியே அது வந்துட்டு கரைஞ்சி போயிடும். அதனுடைய தன்மையை பொறுத்து தான். இப்போது ஒரு மாதம் வரைக்கும் நம்ம கணக்கு வச்சுட்டு இதை அப்படியே வந்து வச்சுக்கலாம். அதன் பிறகு அது பார்த்திங்கன்னா காற்றுல கரைஞ்சி போயிருக்கும். இந்த துணியை நம்ம மற்ற பரிகாரங்கள் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த ஒரு ரூபாய் காசை நம்ம மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு தாராளமாக வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த ஒரு மாதத்துக்குள்ளாரையே உங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியான பணவரவு ஏற்படுறதை நல்லாவே வந்து உணர்வீங்க. இது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆன உடனே நீங்கள் ஒவ்வொரு மாதமுமே அது சனிக்கிழமை நாளாக பார்த்து நீங்கள் இதே பரிகாரத்தையே வந்து செஞ்சுட்டு வரலாம். அதாவது புரட்டாசி சனின்னு இல்லாமல் மற்ற சனிக்கிழமை நாள்லேயுமே நீங்கள் மாதா மாதம் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வர்றது இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து கொடுக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.